அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரகண வித்யா அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுத்தரும் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்தர் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற இறைவன் கொடுத்த அடைமொழியோடு தினம் ஒரு தேவாரம் பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நம் காணவிருப்பது திருநள்ளாறு தேவாரம். அதில் ஏற்கனவே நாலு பாடிவிட்டேன். இப்போ பாக்கி ஒரு நாலு பாடலாம் இருக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான். ஏற்கனவே இது காணொலி வெளியாக இருக்குது. காணொலி பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏற்கொள் இளம் மதியம் ஆறு தாங்கும் சென்னி மேல் ஓர் ஆடு அரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறைக்கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன்னடியார்க்கு எல்லாம் நாங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர்த்தி அங்கை ஏத்தி விண்கொள் முழவு அதிர அஞ்சிடத்து ஓராடல் பாடல் பேணுவது அன்றி போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே. நஞ்சடைந்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சிட்டம் ஆர்த்த மும்மதிலும் சிலைவரை தீ அம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீர் ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்த்த சென்னி மேலோர் பால்பதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே.
எல்லாம் வல்ல இறைவனருடன் இன்று நாலு பாகம் படிக்கப்பட்டது. மற்றொரு நாளில் இன்னொரு நாலு பாகம் படிக்கப்படும். தொடர்ந்து தினம் ஒரு தேவாரத்தில் மூணு நிமிஷத்துக்கு மேலே பாட மாட்டேன். ஏன்னா காரணம், நீங்களும் பிஸியாக இருப்பீங்க. அந்த காரணத்துக்காக நீங்கள் பிஸியாக இருக்கிறதுனால கலி காலமாக இருக்கிறது. இப்போ ஒரு சேனலில் குறிப்பிட்டு கொஞ்சம் கேட்க முடிஞ்சவங்களும் கேட்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லாம் பாடிட்டே இருக்கலாம், மற்றவங்கள மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கலாம் எவ்வளோ வேணாலும். ஆனால் கேட்குற நேரம் வேணும்ல உங்களுக்கு. அந்த காரணத்துக்காக மூணு நிமிஷத்தில் நாலு பாகம் தான் பாடிக்க முடியுது. எல்லாம் உள்ள இறைகள் கிடைக்கட்டும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு காணொலியை பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.